ஹலோ நண்பர்களே, குவைத்தி வீட்டில் வேலை செய்யக்கூடிய வீட்டு கத்தாமா பணிப்பெண்ணுக்கு மிகப்பெரிய இரத்த காயங்கள், உடலில் வந்து எலும்புகள்லாம் முறிந்த நிலையில் அவர்கள் மீது வெந்நீர் ஊற்றப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக வழக்கு பதிவு செய்து தற்பொழுது அந்த அரபியையும் அரபியினுடைய மனைவியையும் கைது செய்து சிறையில் வச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை, ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்க. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் அதே போல் அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் உங்களுடைய பெயர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எளிமையான முறையிலேயே வந்து பார்த்துக்கலாம். உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை மட்டும் வைத்து அதை ஈஸியாக வந்து எடுத்துக்கொள்ள முடியும். கண்டிப்பான முறையில் நம்முடைய சப்ஸ்கிரைபர், நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு தெரிந்த தமிழர்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதை எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெளிவாகவே வந்து குறிப்பிட்டிருக்கேன், கீழே போய் கூட பார்த்துக்கோங்க. அதே போல் ப்ளே ஸ்டோரில் ஓட்டர் லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆப் வந்து இருக்குது. அதுலேயுமே ஈஸியாக உங்களுடைய பெயர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதே போல் அந்த சாயிதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலையுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும் உங்களோட ஏரியாவிற்கு. குவைத்தில் வரக்கூடிய ஜனவரி ஒன்றாம் தேதி விடுமுறை வந்து விடுவாங்க. என்ன காரணம்னா நியூ இயர். இந்த நியூ இயர் வந்து வியாழக்கிழமை வர்றதால வியாழன், வெள்ளி மற்றும் சனி ஆகிய மூன்று தினங்கள் குவைத்தில் கவர்மெண்ட் வேலை, அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்க, வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை நாட்கள் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை பணி வந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே ப்ரைவேட் செக்டாரில் இரண்டு ஒரே நாட்கள் தான் விடுமுறை, அதாவது வெள்ளிக்கிழமை மட்டும்தான் விடுமுறை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய தொடர் இரண்டு நாட்கள் விடுமுறை அப்படிங்கிறது இருக்கும். இதே தான் கத்தாமாவிற்குமே தொடர் இரண்டு நாட்கள் விடுமுறை அப்படிங்கிறது இருக்கும். குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த நியூ இயரை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. அடுத்து குவைத்தில் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. குவைத்தினுடைய அல்சாப் அல் பஹ்ரி பகுதியில் ஆசிய நாட்டு வீட்டு பணிப்பெண் அரபி வீட்டில் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு இறந்து கிடந்திருக்காங்க. அரபு நாட்டவர் ஒருத்தர் கொடுத்த தகவல் அடிப்படையில் குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் அந்த இடத்திற்கு விரைந்து அந்த உடலை பார்க்கும் பொழுது அந்த வீட்டு பணிப்பெண் மேலே வெந்நீர் ஊற்றப்பட்டிருக்கு. அவருடைய உடலினுடைய பல இடங்களில் கை கால்கள் வந்து எலும்பு முறிஞ்சிருக்கு. அதே போல் இரத்த காயங்கள் உடல் முழுவதும் இருக்குது அப்படின்ட்டுலாம் முதற்கட்ட பரிசோதனை, ஆரம்பகட்ட விசாரணை வந்து தெரிய வந்திருக்கு. அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அரபியும் அரபியினுடைய மனைவியும் தற்பொழுது கைது செய்து செய்யப்பட்டு சிறையில் வந்து வச்சிருக்காங்க. முதல் கட்ட விசாரணைக்கு பிறகு வீட்டு பணியாளருக்கும் வீட்டு பணி பெண்ணுக்கும் அவருடைய ஸ்பான்சரினுடைய மனைவிக்கும் இடையே தகராறு இருந்திருக்கு. தனது குழந்தையை அடித்தாங்கன்னு சொல்லி அந்த வீட்டு பணிப்பெண்ணை லேசாக அடிச்சிருக்காங்க போல். ஆனால் அந்த பெண் வந்து உள்ளே எப்படி இறந்து கிடந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி தற்பொழுது அந்த அரபியினுடைய மனைவி வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இறந்து போன அந்த வீட்டு பணிப்பெண் குறித்த கூடுதல் தகவல்களை உள்துறை அமைச்சகம் தற்பொழுது வரைக்கும் வெளியிடாமல் வச்சுருக்காங்க. விசாரணைகள் முடிந்த பிறகு முழு தகவல்களையும் வெளியிடுவாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த நபர் மேலே ஒரு கல் விழுந்து இறந்து போயிருக்காரு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் இருக்கிறது அமீரகத்தில். அமீரகத்தினுடைய ராசல் கைமாவில் மிகப்பெரிய அளவில் காற்று அடித்ததில் ஒரு கட்டிடத்தின் மேலே இருந்து ஒரு கல் உருண்டு வந்து இவர் தலை மேலே விழுந்துருச்சு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், தற்பொழுது குவைத்லேயுமே மிகப்பெரிய அளவில் குளிர் காற்று அப்படிங்கிறது அடிக்குது. அதிக அளவில் காற்றுமே வந்து அடிக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பாலைவன பகுதிகளுக்கு போகக்கூடிய வெளிநாட்டவர்கள், வேலைக்காக போகக்கூடியவர்கள் இந்த குளிரை தாங்கக்கூடிய, குளிருக்கு உங்களுடைய உடல்நிலை செட் ஆகக்கூடிய உடைகளை வந்து போட்டுட்டு போங்க. அதே போல் எந்நேரமும் உங்களுடைய ரூம்மேட்ஸோட காண்டாக்டில் இருங்க. அதே போல் குளிரினுடைய தாக்கம் அப்படிங்கிறது குவைத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் இனிமேல் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.